நாம் இன்றைக்கி அவியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நமக்கு தேவையான காய்கறிகளை நல்லா நீல வாக்கில் நல்லா பெருசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கியமாக அதில் வாழைக்காய், கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், கேரட்டு, புடலங்காய், கொத்தவரங்காய் கண்டிப்பாக இருக்கணும். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வைக்கும் போது கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா நீங்கள் கிளறி விட்டு வேக வைங்க. அது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான மசாலா என்னன்றதை பார்த்துக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், காரத்துக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம், மூணு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை. தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நமக்கு அங்கே காய் நல்லா வெந்துருச்சு. வெந்த காயோடு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்தது நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெயை கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி இதை ஊற்றி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான அவியல் ரெடி. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.